ஸோ மக்களே, திருச்செந்தூர் போனால் மறக்காமல் இந்த மூவர் சமாதியை பார்த்துட்டு போங்க. யார் இந்த மூவர், இவங்க என்ன பண்ணாங்கன்னு கீழே இருக்க வீடியோ லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம திருச்செந்தூர்லேருந்து எக்ஸாக்டாக பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள தசரா பண்டிகைக்கு ஃபேமஸான குலசேகரப்பட்டினம் இருக்க முத்தாரம்மன் கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்கள் எல்லா சிவ ஆலயத்திலையும் சிவன் தனியாக அம்பாள் தனியாக தானே இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பக்கத்தில் அமர்ந்த மாதிரி காட்சி தருவது சிறப்பு. சிவன் இங்கே ஞானமூர்த்தீஸ்வரர்னு பெயரோடு இருக்கார். இங்கு தசரா பண்டிகையின் போது மக்கள் காளி வேஷம் போடுவது வழக்கமாயிடுச்சுங்க. நாங்களும் உள்ளே போய் ஒரு அர்ச்சனையை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ டைம் கரெக்டாக ஒம்பது நாற்பத்தஞ்சு. நெக்ஸ்ட்டு எங்கே போனோம், என்னெல்லாம் பண்ணோன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.